இல்லை, கண்களை விற்று சித்திரம் வாங்க நான் தயாராயில்லை. இந்த மரங்களில் இருந்து யாரும் ஒரு பட்டையை கூட உரித்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் நான் இங்கேயே குடிசை போட்டுக் கொண்டு வாழ்கிறேன். எங்கள் கழுத்தையும் இந்த மரத்தையும் சேர்த்து ஒன்றாக வெட்டுங்கள்.
அப்பா, அப்பா,
வெட்டுங்கள். வெட்டுங்கள்.
பெரியவரே, இது என்ன பிடிவாதம்? அவர்களை இழுத்து தள்ளுங்கள். இந்த மரங்களை வெட்டுங்கள்.
வெட்ட விட மாட்டேன். பெரியவரே, அரசே, வெட்டாதீர்கள். ஆணையை நிறுத்துங்கள். வெட்டாதீர்கள். இந்த மருத மரங்களைத்தான் ஊர் மக்கள் முறையே பெரிய மருது, சின்ன மருது என்று வணங்கி வருகிறார்கள். அரசே, மருது பாண்டியர்களை வெட்டாதீர்கள். எங்கள் மன்னர்களை வெட்டாதீர்கள். நாட்டை காக்கும் தெய்வங்கள், எங்கள் வீட்டை காக்கும் தெய்வங்கள். வேரோடு நின்று தழைத்து வளரும் சிவகங்கைக்கு காவலாக விளங்கும் மருத மரங்கள். வெட்டாதீர்கள் அரசே, வெட்டாதீர்கள்.
பெரியவரே,
இப்படிப்பட்ட தியாகத்தை செஞ்ச மருது சகோதரர்கள் மாதிரி வீரர்கள் யாராவது இருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க.